Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் புலம்பல் 3:31. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மை எப்பொழுதும் கைவிட மாட்டார் என்ற நிச்சயத்தை இன்று நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை இவ்வுலகிலே பல உறவுகள் இருந்தாலும் ஒரு நாள் நம்மை விட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். நாம் தனித்து விடப்பட்ட நிலையிலே காணப்படலாம். ஆனாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் ஒரு போதும் நம்மை விட்டு விலக மாட்டார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இந்த நிச்சயத்தோடு ஆண்டவரை சார்ந்து வாழும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பக்கபலமாய் துணையாக இருந்து பாதுகாத்து வழி நடத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தரின் துணையோடு அவரின் கரத்தை பிடித்து நடக்கின்ற பொழுது அவர் நம்மை செவ்வையான பாதையிலே நடத்துவார். நம்மை மட்டுமல்ல, கர்த்தரை சார்ந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் இப்படியாக நடத்துகின்றார். எனவே கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அவரை சார்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாழ நம்மை நாமே கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்ற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களை விட்டு விலகாமல் எங்களை பாதுகாத்து வருகிறீர். எங்கள் தேவைகளை சந்திக்கிறீர் என்ற நன்றியறிதலான இருதயத்தோடு உமது சமூகத்தில் வந்து நிற்கிறோம். கர்த்தாவே, இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் உம்மிடம் சொல்லும் உம்முடைய அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி உமக்கு பிரியமாய் வாழ கிருபை தாரும். அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.